ஹாய் சில்ட்ரன், இன்று நாங்கள் நிறைகளை அளத்தல் பாடத்தை பார்ப்போம். நிறையை அளப்பதற்கு நியம அலகாக கிலோகிராம் உபயோகப்படுத்தப்படுகிறது. இதன் குறியீடு KG, simple letter KG ஆகும். நியம அலகு கிலோகிராம், நியம குறியீடு KG ஆகும். நிறைகளை அளப்பதற்கு தராசு படிகளை நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம். இங்கு பல்வேறு நிறைகளை உடைய படிகள் இங்கு காணப்படுகிறது. 5 kilogram, 2 kilogram, 1 kilogram, 500 gram, 200 gram, 100 gram, 50 gram, 20 gram, 10 gram. இந்த படிகளை பாவித்து பச்சை பட்டியில் உள்ள தராசை உபயோகித்து நாங்கள் பொருட்களை அளந்து கொள்ளலாம். இங்கு நீலப்பட்டியில் பார்த்தோமென்றால் இதுதான் டிஜிட்டல் தராசு. சூப்பர் மார்க்கெட் அந்த பக்கம் போனால் நீங்கள் இந்த தராசை காணலாம். சாதாரண கடைகளில் பச்சை பெட்டியில் உள்ள தராசை நீங்கள் உபயோகித்து பொருட்களை அளக்கலாம். சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி பக்கங்களில் இந்த டிஜிட்டல் தராசை உபயோகித்து நிறைகளை துல்லியமாக அளப்பதற்கு இந்த தராசு பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு 221 கிராம் என்று சொன்னால் நாங்கள் பச்சைப்பெட்டியில் உள்ள தராசை பாவித்து பொருட்களை மிக துல்லியமாக சரியாக அளக்க முடியாது. இந்த டிஜிட்டல் தராசின் மூலம்தான் நாங்கள் நிறைகளை சரியாக அளக்க முடியும். அதற்காகத்தான் இந்த டிஜிட்டல் தராசு பயன்படுத்தப்படுகிறது. இங்கு நாங்கள் பொருட்களை எப்படி அளக்கிறது என்று நாங்கள் இங்கு பார்ப்போம். நீலப்பட்டியில் பார்த்தோமானால் புயம் இரண்டு பக்கம் புயமும் சரியாக மட்டமாக உள்ளது. நீங்கள் என்னென்று சொல்லுவீர்கள்? இங்கு உருளைக்கிழங்கின் நிறை 1 கிலோகிராம் நிறைக்கு சரியாக சமனாக உள்ளது. அதனால் தான் அதன் இரு புயங்களும் சரியாக மட்டமாக உள்ளது. இப்போ பச்சை பெட்டியில் உள்ள தராசை பார்த்தோமானால் இங்கு கிழங்கின் நிறை 1 கிலோகிராம் நிறையை விட குறைவாக உள்ளது. ஏன்? கிழங்கின் பக்கம் பார்த்தால் அதன் பக்கம் உயர்வாக இருக்கிறது. உயர்வாக இருந்தால் 1 கிலோகிராமுக்கு உருளைக்கிழங்கானது குறைவாக உள்ளது. சிவப்பு பெட்டியில் பார்த்தால் உருளைக்கிழங்கின் நிறை அதிகமாக உள்ளது. 1 கிலோகிராமுக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால் தான் கிழங்கின் பக்கம் பணிவாக இருக்கிறது. பணிவாக எப்பொழுதும் படியின் பக்கத்தை விட பொருளின் பக்கம், எந்த பொருட்களின் பக்கம் பணிவாக இருக்கிறதோ அப்படியானால் பொருளின் நிறை அந்த படியின் நிறையை விட அதிகமாக உள்ளது. பொருளின் பக்கம் உயர்வாக இருந்தால் என்றால் அந்த பொருளின் நிறை அந்த படியின் ஒரு உதாரணத்துக்கு 1 கிலோகிராமை விட குறைவாக உள்ளது. இரண்டும் மட்டமாக இருந்தது என்று சொன்னால் அந்த நிறையானது 1 கிலோகிராமுக்கு சமனாக உள்ளது. இப்பொழுது நாங்கள் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். தராசை அவதானித்து அட்டவணையை நிரப்புவோம். இங்கு 4 தராசுகள் தரப்பட்டுள்ளது. என்ன என்ன பொருட்கள் இங்கு உள்ளது? சீனி, தேயிலை, அன்னாசி, டின்மீன். 4 வகையான பொருட்கள் இருக்கிறது. இங்கு பார்த்தோம் என்றால் 1 கிலோகிராம் நிறையை விட அதிகம், 1 கிலோகிராம் நிறையை விட குறைவு, 1 கிலோகிராம் நிறைக்கு சமன். நாங்கள் ஒன்று ஒன்றாக ஒவ்வொரு தராசாக பார்ப்போம். முதலாவது தராசு சீனி. சீனியின் பக்கம் பணிவாக இருக்கிறது. பணிவாக இருக்கிறது என்றால் என்ன பொருள்? சீனியானது 1 கிலோகிராமை விட அதிகம். இப்போ நாங்கள் சீனிக்கு 1 கிலோகிராம் நிறையை விட அதிகம் எங்கு இருக்கிறதோ அங்கு நாங்கள் ஒரு டிக் கொண்டு போட வேண்டும். இரண்டாவது ஒன்று பார்த்தோம் என்றால் தேயிலை. தேயிலையின் பக்கம் உயர்வாக இருக்கிறது. அப்படி என்றால் என்ன பொருள்? 1 கிலோகிராம் நிறையை விட தேயிலையின் நிறை குறைவாக உள்ளது. நாங்கள் தேயிலையை எடுத்துக்கொண்டு எங்கு 1 கிலோகிராம் நிறையை விட குறைவோ அங்கு நாங்கள் ஒரு டிக் கொண்டு போடணும். மூன்றாவதாக அன்னாசி. அன்னாசியின் நிறை 1 கிலோகிராம் நிறைக்கு சமனாக உள்ளது. அதனால் தான் இரண்டு பக்கமும் சமனாக இருக்கிறது. இப்போ நாங்கள் 1 கிலோகிராம் நிறைக்கு சமன், அங்கு நாங்கள் ஒரு டிக் கொண்டு போட வேண்டும். அடுத்தது நாலாவதை பார்த்தால் டின் மீன். டின் மீனின் பக்கம் உயர்வாக இருக்கிறது. உயர்வாக இருந்தால் என்ன? 1 கிலோகிராம் நிறைக்கு டின் மீனின் நிறை குறைவாக உள்ளது. 1 கிலோகிராம் நிறையை விட குறைவு. அதனால் நாங்கள் இங்கே ஒரு டிக் கொண்டு போடுவோம். இதுதான் பதில். நல்லது பிள்ளைகளே, இந்த பாடம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பாடத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.